சித்தன் அருள் 1060 அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பிரம்ம முகூர்த்த ரகசியம் கலியவனிடம் இருந்து தப்பிக்கும் ரகசியம். அப்பனே இன்னும் பல கலியுகத்தில் எவ்வாறு எவ்வாறு நடைபெறும் என்பதையும் கூட தீங்குகளே பலமாக இருக்கின்றது அப்பனே. அப்பனே முக்கால் பங்கு கர்மங்கள் அப்பனே முக்கால் பங்கு தீயவையே நடக்கும் என்பது விதியப்பா. கலியுகத்தில் ஆனாலும் கால்பங்கு அப்பனே இவையும் அப்பனே நல்லவை ஆனாலும் கர்மத்தினை மாற்றுவதற்கு மனிதர்கள் நீங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றன. பக்திகள் எவ்வாறு செலுத்த வேண்டும்? ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் அப்பனே. அப்பனே எவ்வாறு என்பதையும் கூட அப்பனே அதிகாலையில் அப்பனே ஒருவன் நல்விதமாக எழுந்து அப்பனே பின் சில சில பிராணாயாமங்களை அப்பனே நல் மந்திரங்களை ஓதி வந்தாலே போதுமானது. அவனுடைய வாழ்க்கை மேன்மை பெறும் அப்பனே. அப்பனே கலியவன் விட்டு விடுவான் என்பேன். அப்பனே கலியவன் சொல்கின்றேன் அப்பனே அதிகாலையில்தான் தேடிக் கொண்டிருப்பான் யார் யார்? சோம்பேறித்தனமாக பின் உறங்கிக் கொண்டிருப்பது என்பது. அப்பனே அதனை உணர்ந்து விட்டால் இவந்தனை பின் கஷ்டத்தில் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று ஆனாலும் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே இறைவனை வழிபட்டுச் சென்றால் கலியவனும் ஐயோ இவந்தன் இறைவனை பிடித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதைக் கூட அவந்தனுக்கு புரிந்துவிடும். அவன் விட்டுவிடுவான் அப்பனே தப்பித்துக் கொள்ளுங்கள். அப்பனே யாங்கள் சித்தர்கள் அப்பனே வழியைத்தான் காட்டிவிடுவோம். அதன்படியே நீங்கள் நடந்துவிட்டால் குறைகள் ஏது அப்பனே? ஆனாலும் இதைச் செய்தால் அவை நடக்கும் என்பதெல்லாம் வெற்றே என்பேன். யான் புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்வேன். புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது பின் அப்புண்ணியமே உங்களை பார்த்துக் கொள்ளும் என்பேன்.
அடியவர்களே, இந்த பொன்னான வாக்கின் உள்கருத்து யாதெனில், பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பக்தியாக இருந்தால் இறைவனை வழிபட லட்சுமி கடாட்சம். இல்லை எனில் கலியின் பிடியில் கஷ்டங்களுடன் வாழ்க்கை. அனுதினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வாழ்வை வெல்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.